குருவே சரணம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். இறை வழிபாட்டின் போது அர்ச்சனை தட்டை தொட்டு அர்ச்சனை செய்வதற்காக நீங்கள் கொடுக்க சொல்வது ஏன் தெரியுமா? அதாவது கோவிலுக்கு அர்ச்சனைக்கு போறீங்க, அர்ச்சனை தட்டை தொட்டு கொடுக்குறீங்க. ஏனென்றால் கோயிலுக்கு செல்லும் பொழுது பெரும்பாலும் சுவாமியை வழிபட்டு அர்ச்சனை செய்வதற்காக அந்த அர்ச்சனை தட்டை வாங்கி செல்வது வழக்கம். அப்போ அர்ச்சனை என்றால் என்ன? அர்ச்சிப்பது என்பது பொருள். கோயிலுக்கு சென்று ஒருவர் தனது பெயர், கோத்திரம், நட்சத்திரம் கூறி சங்கல்பம் செய்து கொண்டு இறைவனை அர்ச்சனை செய்து வழிபட்டு தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொள்வது வழக்கத்தில் உள்ள ஒரு செயலாகும். இப்படி வழிபடும்போது ஒருவருக்கு இந்த இடத்தில் இந்த காலத்தில் இப்படி ஒரு வேண்டுதலை முன்னிட்டு இன்ன பூஜை செய்யப்படுகிறது என்று சொல்லி பூஜை செய்வதையே சங்கல்பம் எனப்படுகிறது. இப்படியான சங்கல்பத்தின் பொருட்டே அர்ச்சனை தட்டை தொட்டு கும்பிடச் சொல்வார்கள் அர்ச்சகர்கள். பொதுவாக அர்ச்சனை செய்வது இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்தும் வகையில் இருக்கலாம், அல்லது வாழ்வில் இன்னும் மேம்பட இறைவனை வேண்டிக் கொள்வதாக இருக்கலாம். இவை தவிர துன்பங்களை தாங்கும் மன உறுதியை இறைவனிடம் கேட்கலாம். இப்படி பல வகையான சங்கல்பங்கள் இருக்கிறது. பொதுவாக அர்ச்சனை செய்வது இறைவனுக்கு நம்முடைய வாழ்வை மேம்படுத்த ஒரு நல்ல ஒரு விஷயமாகும். கோவிலில் அர்ச்சனை செய்வது, வீட்டில் பூஜை செய்வது என்பதை காட்டிலும் சக்தி வாய்ந்தது. அங்கிருக்கும் தெய்வம் மந்திர உச்சாடனங்களுடன் பூஜை மற்றும் வழிபாடுகளால் மிகவும் சக்தி பெற்றதாக திகழ்கிறது. ஆலயங்களில் பக்தர்கள் தனித்தனியாக அர்ச்சனை செய்வது காமிய பூஜை எனப்படும் பூஜையாகும். அதாவது நாம் ஒன்றை வேண்டிக் கொண்டு நம்முடைய பிரார்த்தனையை கடவுளிடம் சமர்ப்பிப்பது காமிய பூஜை எனப்படும். ஒருவர் தனியாக ஆலயத்துக்கு சென்று வழிபட்டாலும் அல்லது கூட்டத்துடன் சேர்ந்து வழிபட்டாலும் இறைவனின் அருள் அனைத்து ஜீவராசிகளுக்கும் நன்மையே செய்யும். அதன் பொருட்டே ஆலயங்களில் அர்ச்சகர் பெருமக்கள் ஆகம முறைப்படி இன்றளவும் பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. அவர்கள் அனுதினமும் சங்கல்பம் செய்து கொண்டே தினசரி பூஜைகளை தொடங்குவார்கள். இதுவே சங்கல்பத்தின் ஒரு பொருள் என்பதை உணர்ந்து இனி நீங்கள் ஆலயத்திற்கு செல்லும் பொழுது உங்களுடைய ராசி, நட்சத்திரம், பெயர், கோத்திரம் இதையெல்லாம் எழுதி கொண்டு தெரிந்து கொண்டு செல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இனி பூஜைகள் நல்ல சங்கல்பத்தில் நிறைவாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். சிவமே தவம், தவமே சிவம்.